இமெயில் மூலம் புதுச்சேரி jipmer மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நிலையில் மாணவர்கள் மற்றும் நோயாளிகளின் உறவினர்களை வெளியேற்றிவிட்டு மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டதால் jipmer வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசின் jipmer மருத்துவமனை புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் இயங்கி வருகிறது. இங்கு நாள்தோறும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழக பகுதிகளில் இருந்து வரும் நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் jipmer நிர்வாகத்தின் மெயிலுக்கு மர்ம நபர் ஒருவர் jipmer மருத்துவமனை வளாகத்தில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இதனை அடுத்து வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக காவல்துறைக்கு jipmer நிர்வாகம் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் பல்வேறு பிரிவுகளில் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்களை வெளியேற்றிவிட்டு தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதேபோன்று மருத்துவமனைக்குள் வாகனங்கள் அனுமதிக்கப்படாமல் நோயாளிகளின் உறவினர்களும் உள்ளே அனுமதிக்காமல் இருந்தனர். தொடர்ந்து தீயணைப்பு வாகனங்களும் வரவழைக்கப்பட்டது. மேலும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா கலைவாணன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் jipmer வளாகத்தில் பகுதி பகுதியாக சோதனையில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் எவ்வித அச்சமுமின்றி இருக்க வேண்டும் என்றும் அப்பொழுது அவர்கள் அறிவுறுத்தினர். மேலும் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கூறியுள்ளார்.
Okay, right, thank you thank you thank you. ஆமாம் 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 ஆமாம். ஹலோ, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் தான்
சர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். பிடிடிஎஸ் டீம் வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ கேஷுவாலிட்டி, மெட்டர்னிட்டி அண்ட் இப்போ சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு சஸ்பீஷியஸ் ஆப்ஜெக்ட் எதுவும் இல்லை. பப்ளிக் யாரும் பேனிக் ஆக தேவையில்லை, எதுவும் பயப்பட தேவையில்லை. போலீஸ் இருக்காங்க, நம்ம ஃபயர் அண்ட் பாம் ஸ்குவாடும் இருக்குது, செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த எந்த இமெயிலேருந்து வந்துச்சோ அதை பற்றி cyber crime police F I R register பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கோம். Thank you.
Mail ID பேர் சார், யார் எந்த நேமில் இருந்து?
இல்லை, அது இப்போ ரிவீல் பண்ண முடியாது. ஒன்ஸ் அதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிச்சுட்டு தான் சொல்ல முடியும்.
எத்தனை போலீஸ் சார் சோதனையில் ஈடுபட்டாங்க?
இப்போ ரெண்டு S S P, S S P law and order and S S P crime and intelligence தலைமையில் ரெண்டு எஸ்பி ப்ளஸ் கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட போலீஸார் சர்ச் பண்ணி வேறு வேறு பிளாக்ஸ் தனித்தனியாக நம்ம சர்ச் பண்ணிட்டோம்.
எந்த இடத்துல இருந்து மெயில் வந்திருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணீங்களா சார்?
இல்லை, அதுதான் இப்போ நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ ஒன்ஸ் அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் சொல்லுவோம்.
இப்போ நோயாளிகள் உறவினர்கள்லாம் இங்கே இருக்கலாமா? அவங்களை ஏதாவது
ஒரு ஒரு பிளாக்ஸை நம்ம ஆக்சஸ் கண்ட்ரோல் பண்ணி பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு ஒரு பிளாக்கை நம்ம கிளியர் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அது வந்து டிசைட் பண்ணுவோம்.
இப்போ அன்வான்டாக இந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன எச்சரிக்கை?
இல்லை, இது முதல்ல நம்ம வெரிஃபை பண்ணிகிட்டே இருக்கோம். வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம மற்ற.